ரீசெண்டாக தமிழ் சினிமாவில் நியூவாக மேரேஜ் ஆன கப்புள்ஸாக வந்து பார்த்திங்கன்னா keerthy suresh and Antony Thattil. இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து பார்த்திங்கன்னா கடந்த டிசம்பர் 2ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா கோவாவில் கல்யாணம் நடந்திருக்கு. இந்த கல்யாணத்துக்கு கிட்டத்தட்ட தமிழ் சினிமாவில் இருக்க நிறைய டாப் செலிபிரிட்டிஸ் வந்து வந்திருக்காங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா அஜித்குமார் சாரோட ஒய்ஃப் அவங்களோட ஷாலினியாக இருக்கட்டும், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா விஜய் சாராக இருக்கட்டும், த்ரிஷா மேமாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இந்த கல்யாணத்தை அட்டன் பண்ணியிருக்காங்க. இந்த 2ஆம் தேதி நடந்த கல்யாணம் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் பாரம்பரியப்படி தான் வந்து இந்த கல்யாணம் நடந்திருக்கு. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்டு பிராமண பாரம்பரியப்படி தான் வந்து இந்த கல்யாணம் நடந்திருக்கு அப்படிங்கிறதுனாலையும், அது மட்டும் இல்லாமல் ஆண்டனி தாட்டில் அப்படிங்கிற இவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிறிஸ்துவர் அப்படிங்கிறதுனால டிசம்பர் 15ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா கிறிஸ்துவ முறைப்படி கல்யாணம் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு கெஸ்ட்டில் தான் வந்து இருந்திருக்காங்க. அதற்கேற்றபடி வந்து பார்த்திங்கன்னா நேற்று இந்த கல்யாணம் வந்து திருப்பி நடந்திருக்கு. இந்த கல்யாணம் வந்து பார்த்திங்கன்னா கோவாவில் ஒரு ரெசார்ட்டில் தான் வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த கல்யாணத்துக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நிறைய டாப் செலிபிரிட்டிஸ் திருப்பி வந்திருக்காங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா அவங்க வந்து நடிச்சிட்டு இருக்காங்க பார்த்திங்கன்னா பேபி ஜான் அப்படிங்கிற இந்த படத்தோட ப்ரொடியூசர் அட்லியாக இருக்கட்டும், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வருண் தவானா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நேற்று இந்த மேரேஜில் கலந்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கல்யாணம் வந்து கிறிஸ்துவ முறைப்படி நடந்திருக்கிறதுனால எல்லாருமே ஒயிட் அண்ட் ஒயிட்டை வந்து தான் மேட்ச் பண்ணி நல்லாவே பிராண்டாக பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது நம்மளால் சொல்ல முடியுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கல்யாணம் நடந்து முடிந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 1 மந்த் பிரேக் எடுத்துட்டு திருப்பியும் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் சினிமாவாக இருக்கட்டும், ஹிந்தி சினிமாவாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் தொடர்ந்து படத்தை நடிப்பேன் அப்படிங்கிறதையும் வந்து பார்த்திங்கன்னா keerthy suresh அஃபீஷியலாகவே ஒரு இன்ஃபர்மேஷனாக சொல்லியிருக்காங்க. அந்த டிசம்பர் 15ஆம் தேதி நடந்த கல்யாணத்தோட ஃபோட்டோஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா keerthy suresh இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் அஃபீஷியலாகவே போட்டிருக்காங்கன்னே சொல்ல முடியுது.